ஸ்ரீமான் வெங்கடநாச்சார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यम् நாராயணாத்யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவः. நம சபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய அதிகார பரிகிரக பத்ததி என்ற பத்ததியில் இருக்கக்கூடிய ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் நூற்றி எழுபத்தி ஒன்னு, நூற்றி எழுபத்தி ரெண்டு மற்றும் நூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிற கிரமத்துல நாம மூன்று ஸ்லோகங்களை அனுபவிக்கிறோம். சென்ற வகுப்புல நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா அந்த ஸ்லோகத்தை பார்த்து முடிச்சுட்டு இந்த ஸ்லோகங்களுக்கு போலாம். யாவத்வயா ராகவ பாதரக்ஷே ஜிகீஷிதா ராட்சச ராஜதானி மாலேவ தாவத் லுலிதா மதாந்தைஹி உத்யான சாகா மிருகயூதபைஸ்தே அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, நீ என்ன நினைச்ச? அந்த லங்கையை ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தாய். உடனே என்ன ஆயிடுத்து? உன் தோட்டத்தில் உள்ள குரங்குகள் எல்லாம் எப்படி ஒரு மாலையை பீத்து எறிவது போல உடனே அந்த லங்கையை பீத்து எறிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னாக்கா, ஒருவனுக்கு நல்ல குணங்கள் வர வேண்டும் என்று ஒரு நல்ல ஆச்சாரியர்கள் மனப்பூர்வமாக நினைத்தால் அவன் உடனே மகானாக போய்விடுவான் அப்படிங்கிறதான் அந்த கடைசியா பார்த்த ஸ்லோகத்தினுடைய உட்கருத்தாக இருந்தது. அதை தொடர்ந்து நாம பார்க்க போற ஸ்லோகம் என்ன? தொடர் வரிசையில நூற்றி எழுபத்தி ஒன்னாவது ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய பாவார்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் ஒன் செவன்டி ஒன். ஸ்லோகம் என்ன? மகீக்ஷிதாம் ராகவ பாதரக்ஷே பத்ராசனஸ்தாம் பவதீம் ஸ்பிருஷந்தஹ பூர்வம் ததாத்வே நியதேபி பூயः கல்யாணதாம் ஆனசிரே கிரீட்டாஹ. மகீக்ஷிதாம் ராகவ பாதரக்ஷே பத்ராசனஸ்தாம் பவதீம் ஸ்பிருஷந்தஹ பூர்வம் ததாத்வே நியதேபி பூயஹ கல்யாணதாம் ஆனசிரே கிரீட்டாஹ அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் நூற்றி எழுபத்தி ஒன்று. இதனுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ ராகவ பாதரக்ஷே, ராமபிரானுடைய திருவடிகளை காப்பாற்றுகின்ற பாதுகையே, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னாக்கா, இப்போ இந்த சிம்மாசனத்துல இருந்துட்டு இருக்க. அப்படி இருந்திருக்கக்கூடிய உன்னை பவதி உன்னை ஸ்பிருஷந்தஹா தொடா நின்று இருக்கக்கூடிய யாரு? மகீக்ஷிதாம். மகீக்ஷிதம்னா யாரு? ராஜாக்களுடைய கிரீடாக, மற்ற ராஜாக்களுடைய கிரீடங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிரீடங்கள் பூர்வம், பூர்வம்னா என்ன அர்த்தம்? உன்னை சேவிப்பதற்கு முன்பாக அர்த்தம். ததாத்வே, ததாத்வேன்னு என்ன அர்த்தம்? கல்யாணமாக இருக்கக்கூடிய அந்த கல்யாணமா இருக்கக்கூடிய குகையானது, அதாவது தங்கமாக இருக்கையானது, நியதேபி தவறாமல் இருந்தாலும் பூயகா மறுபடியும் கல்யாணதாம் க்ஷேமத்தை பண்ணுகிறதா இருக்கக்கூடிய குகையை அனாசிரே அடைந்தன அப்படிங்கிற மாதிரி சொல்றார். என்ன அர்த்தம்னாக்கா, அதாவது ராவனுடைய திருவடியில காப்பாற்றுடைய பாதுகையே நீ என்ன பண்ணிட்டு இருக்க, சிம்மாசனத்துல வெற்றிருந்த போது உன்னை இந்த அரசர்களை என்ன பண்ணாங்கனாக்கா தலையில் உள்ள கிரீடங்கள் அப்படின்னா அவ உன்னை வணங்கும் போதுன்னு அர்த்தம். அவ உன்னை வணங்கும் பொழுது என்ன பண்ணுது, அந்த கிரீடங்கள் உன்னை தொட்டன. ஸ்பிருஷந்தஹா என்ன அர்த்தம்? தொட்டன. அந்த கிரீடங்கள் ஏற்கனவே தங்கமாதான் இருந்துருக்கு, இருந்த போதிலும் உன்னை தொட்ட பின்புதான் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா உயர்ந்த பலனை பெற்றது. இப்போ மற்ற ராஜாக்கள் இருக்கா இல்லையா, அந்த ராஜாக்கள்லாம் பாதுகாதேவியான உன்னை வந்து நமஸ்காரம் பண்றா. அப்படி நமஸ்காரம் பண்ணும் பொழுது அவருடைய தங்கமயமான கிரீடங்கள் உன்னுடைய பாதங்களை தொட்டவுடன் ஸ்பிருஷந்தஹா, ஏற்கனவே அது எல்லாமே தங்கமயமான கிரீடங்கள் தான். பொதுவா தங்கத்துக்கு மதிப்பு அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் அது தங்கமாகவே இருந்த போதிலும் உன்னை தொட்ட பின்பு மட்டுமே என்னாச்சு, உயர்ந்த பலனை பெற்றது அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுற.
மகீக்ஷிதாம், மகீக்ஷிதாம் யாரு? மற்ற ராஜாக்கள். ராகவ பாதரட்சையே, ராகவனுடைய திருப்பாதங்களை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, பத்ராசனஸ்தாம் பவதீம் ஸ்பிருஷந்தஹா, நீ சிம்மாசனத்துல இருந்த போதிலும், பூர்வம் ததாத்வே நியதே விபூயா, மற்ற ராஜாக்களை என்ன பண்றா அப்படின்னாக்கா, பூர்வம்னா முன்பு அவ வந்து சேவிக்கும் பொழுது அவளுடைய கிரீடங்கள் என்னவா இருக்கு? தங்கமா தங்கமாகவே இருந்த போதிலும் அது என்ன பண்ணுது? அந்த கிரீடாக கல்யாணதாம் அனாசிரே ஆனசிரே, அது உயர்ந்ததான க்ஷேமத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தன்மையை அந்த கிரீடங்கள் அடைந்தது. அது எதனால கிடைக்கிறது அப்படின்னாக்கா உன்னுடைய ஸ்பர்ஷம், உன்னுடைய சம்பந்தம் ஏற்பட்டதுனால தான் அது நிகழ்ந்தது. அதனால நம்ம உயர்ந்ததான சிந்தனைகள், உயர்ந்ததான கொள்கைகள் எல்லாமே இருந்தாலுமே ஆச்சாரிய சம்பந்தம் அப்படிங்கிறது ஏற்பட்டால்தான் அதற்கு மென்மேலும் ஸ்ரேயஸ், மென்மேலும் சிரேஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இங்க காண்பிச்சு கொடுக்குற. மகீக்ஷிதாம் ராகவ பாதரக்ஷே பத்ராசனஸ்தாம் பவதீம் ஸ்பிருஷந்தஹா பூர்வம் ததாத்வே நியதே விபூயா கல்யாணதாம் ஆனசிரே கிரீட்டாக. ஆனசிரே அடைந்தன எது? கல்யாணதாம் ஆனசிரே, உயர்ந்த க்ஷேமத்தை அடைந்தது எது? கிரீட்டாக, மற்ற ராஜாக்களுடைய கிரீடங்கள் உன்னுடைய அந்த பாதங்களை வந்து அடைந்து ஸ்பிருஷந்தஹா, உன்னை அந்த ஸ்பர்ஷத்தை அடைந்த பிறகுதான் உயர்ந்த நிலையை அடைந்தது அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா கொண்டாடுறார். ஏ பாதகவ ஏ ராகவ ஏ ராகவ பாதரக்ஷே, ஸ்ரீராமனுடைய திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையே, பத்ராசனஸ்தாம் சிம்மாசனத்தில் இருக்கிற பவதி உன்னை ஸ்பிருஷந்தஹா யாரு அப்படின்னாக்கா மகீக்ஷிதாம் ராஜாக்களுடைய கிரீட்டாகா கிரீடங்கள் பூர்வம் எப்படி இருந்தது அப்படின்னாக்கா உன்னை சேவிப்பதற்கு முன்புன்னு அர்த்தம். ததாத்வே கல்யாணமயமாக இருக்கக்கூடிய ஒரு வகையாக இருந்தது, அதாவது தங்கமயமா இருந்தது. நியதேபி இருந்தாலும் பூயகா மறுபடியும் புனகா கல்யாணதாம் ஆனசிரே உயர்ந்ததான க்ஷேமத்தை பண்ணக்கூடிய ஒரு தன்மையை அவைகள் அடைந்தன. காரணம் என்ன? உன்னுடைய ஸ்மரண சம்பந்தம் அப்படிங்கிறது ஏற்பட்ட பிறகுதான் அந்த நிலையை அடைந்தது அப்படிங்கிற மாதிரி இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். மகிக்ஷிதாம் ராகவ பாதரக்ஷே பத்ராசனஸ்தாம் பவதீம் ஸ்பிருஷந்தஹ பூர்வம் ததாத்வே நியதேவி பூயः கல்யாணதாம் ஆனசிரே கிரீட்டாக அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் நூற்றி எழுபத்தி ஒன்று. ராஜாக்களுக்கு எப்படி ஒரு உசத்தியான நிலை ஏற்படுறது?
அப்படின்னாக்கா, ஏ பாதுகாதேவி, உன்னை அவர்கள் வணங்கிய பின்புதான் அவ கிரீடம் தங்கமயமாகவே இருந்தாலும் உன்னுடைய அந்த ஸ்பர்ஷ ஸ்பிருஷந்தகா உன்னை வணங்கி முடிச்ச பிறகுதான் அவளுக்கு என்ன ஏற்படுறது, அந்த தங்கமா இருந்தா கூட ஒரு கல்யாணதாம் உயர்ந்த நிலையை க்ஷேமத்தை உண்டு பண்ணுகிறது, அடைந்தது அப்படிங்கிற மாதிரி காண்பிச்சு கொடுத்தார். அதற்கடுத்து நாம் பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? One seventy two. அனிச்சதா பாண்டர மாதபத்திரம் பித்ரா விதீர்ணம் மணிபாதரக்ஷே ஆசீத்வதர்த்தம் விதிருத்தேன தேன சாயா சமக்ரா பரதஸ்ய மௌலே மௌலௌ. அனிச்சதா பாண்டர மாத்திர மா பாண்டர மாதபத்திரம் பித்ரா விதீர்ணம் மணிபாதரக்ஷே ஆசீத்வதர்த்தம் விதிருத்தேன தேன சாயா சமக்ரா பரதஸ்ய மௌலௌ அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, உயர்ந்த ரத்தின கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, அதான் சொல்ற மணிபாதரக்ஷே. அதாவது தன்னுடைய தந்தையான தசரதன் என்ன பண்ணார் தெரியுமா? பரதனுக்கு இந்த வெண்மையான குடையை பரதனுக்கு அளிச்சார். ஆனா பரதன் என்ன பண்ணாத மறுத்துட்டான். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்? அந்த வெண்குடையை வேண்டான்னு சொன்ன அந்த பரதன் உனக்காக பிடித்தபடி நின்றுட்டு இருக்கான். இருந்தாலும் பரதன் உனக்கு தான் குடையை பிடிச்சுட்டு இருக்கான். ஆனா அது பாக்குறதுக்கு எப்படி தெரியறதுனாக்கா, அந்த குடையின் நிழல் அவன் தலை மீது அழகாக விழுந்தபடி உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். நாம ஒரு விஷயத்த வேண்டான்னு சொன்னா கூட அதனுடைய பலனானது நாம் அடையும்படி பகவானுடைய அனுகிரகமும் ஆச்சாருடைய அனுகிரகமும் இருந்தால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. எப்படி எப்படி தசரதன் அந்த வெண்குடை கீழே பரதனை அமர்த்தணும்னு நினைச்சானோ, ஆனா அது என்ன ஆச்சு? பரதன் மறுத்தாச்சு. அப்படி மறுத்த பரதன் என்ன பண்ணா அப்படின்னாக்கா, அந்த பாதுகாதேவியான உனக்கு அந்த வெண்குடையை பிடிச்சபடி நின்றான். அந்த குடையினுடைய நிழல் என்ன பண்றது அப்படின்னாக்கா, அல்டிமேட் அதானே குடை பிடிக்கிறதோட நோக்கம் என்ன? அந்த குடையிலே குடை மூலமாக ஏற்படக்கூடிய நிழலானது யாருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்காக அந்த குடையானது பிடிக்கப்படுறது. அந்த குடையினோட நிழல் அவன் தலை மீது அழகாக விழுந்தபடி உள்ளது அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா சுவாமி காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன அர்த்தம்னாக்கா, ஏ பாதுகையே, அவருடைய பரதருக்கு தகப்பனாரான தசரதன் என்ன பண்ணா, வெள்ளை குடை கொடுத்தார்.
அதை அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டார். இப்போ யானை மேல பாதுகை எழுந்தருளி பண்ணி வெண்குடைகளை சமர்ப்பித்த போது அந்த குடை பரதருக்கு வந்து சேர்ந்தது. ஒருவனுக்கு மனப்பூர்வமாக ஒழிவிருந்தால் என்ன ஆகும்? அவனுக்கு சகல சம்பத்துகளையும் ஆச்சார ஆச்சாரியர்களும் பெருமாளும் கொடுக்கிறார்கள். அர்த்தம் இல்லையா? அனிச்சதா பாண்டர மாதபத்திரம் பித்ரா விதீர்ணம் மணிபாதரக்ஷே ஆசீத்வதர்த்தம் விதிருதேன தேன சாயா சமக்ரா பரதஸ்ய மௌலௌ. ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, பித்ரா, பித்ரான யாரு? தகப்பனாலே, தகப்பனா யாரு? தசரதராலே, விதீர்ணம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாண்டரம், பாண்டரம்னா என்னது? வெளுப்பா இருக்கக்கூடிய ஆதபத்திரம். பொதுவா கொடைனால கருப்பா தானே இருக்கும். ஆனா இந்த கொடை எப்பேற்பட்டது? வெண்கொடை இல்லையா? பாண்டரம், பாண்டரம்னா வெளுப்பா இருக்கக்கூடிய ஆதபத்திரம் குடையை அனிச்சதா ஒப்புக்கொள்ளாமல் இருப்பது. அனிச்சதா என்ன? அது வேண்டான்னு சொல்றது. ந இச்சதா அனிச்சதா பரதஸ்ய, அப்படி ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிற பரதஸ்ய பரதருடைய மௌலௌ, மௌலனா தலையில், ஸ்வதர்த்தம் உனக்காக, விதிர்த்தேன தேன உனக்காக அவன் என்ன பண்றான்? அந்த குடையை பிடித்து கொண்டிருக்கிறான். அப்படி பிடித்திருக்கக்கூடிய அந்த வெள்ளை குடையினாலே என்ன ஆகுது? சமக்ரா பூர்ணமான சாயா காந்தியானது நிழலானது ஆசீத் உண்டாயிற்று. யாருக்கு உண்டாயிற்று? பரதன் மேலதான் முழுசா பட்டு இருக்கு. அது இயற்கையா வரக்கூடிய ஒரு விஷயம். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, எம்பெருமானுடைய அனுகிரகமும் ஆச்சாரருடைய அனுகிரகமும் இல்லையா, அவனுக்கு சகல சகலமும் அவன் பெற்றிருக்கிறான் அர்த்தம். யாரு? பரதன் பெற்றிருக்கான். என்னதான் அவன் வேண்டான்னு அதை மறுத்தா கூட, ஆனா பகவத் சங்கல்பம் ஆச்சாரிய சங்கல்பம் யாருக்கு கிடைக்கிறது? பரதனுக்கு தான் கிடைச்சது. அப்போ ஆச்சாருடைய சம்பந்தமும் அனுகிரகமும் எம்பெருமானுடைய அனுகிரகமும் இருந்தால் நிச்சயமாக நாம் பெற வேண்டியதை பெற்றே தீருவோம் அப்படிங்கிறதான் இது நிதர்சனமான ஒரு உண்மை. அனிச்சதா பாண்டர மாதபத்திரம் பித்ரா விதீர்ணம் மணிபாதரக்ஷே ஆசீத்வதர்த்தம் விதிருத்தேன தேன சாயா சமக்ரா பரதஸ்ய மௌலௌ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். ஸ்லோகம் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஒன் செவன்டி த்ரீ, நூற்றி எழுபத்தி மூன்றாவது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. பாதுகே ரகுபதௌ எதிர்ச்சயா பிரஸ்திதே வனவிகார கௌதுகாத் ஆதிராஜ்யம் அதிகம்யதே யுவா அக்ஷதம் வசுமதி அரக்ஷரம்.
பாதுகே ரகுபதௌ எதிர்ச்சயா பிரஸ்திதே வனவிகார கௌதுகாத் ஆதிராஜ்யம் அதிகம்யதே யுவாம் அக்ஷதம் வசுமதிம் அரக்ஷதம் அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் நூற்றி எழுபத்தி மூன்றாவது ஸ்லோகம். இப்போ ராமர் என்ன பண்ணிட்டான், திடீர்னு காட்டுக்கு எழுந்துட்டான். அந்த சமயத்துல நீங்க என்ன பண்ண, இந்த பட்டத்தை ஒப்புக்கொண்டு ஒரு குறையும் இல்லாம காப்பாற்றினீர்கள். அப்ப என்ன அர்த்தம்? பாதுகையை நோக்கி சொல்றார் சுவாமி தேசிகன், ராமபிரான் திடீர்னு என்ன பண்ணிட்டார், பித்ருவாக்கிய பரிபாலனம், அப்பாவுடைய வார்த்தையை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக திடீர்னு இந்த ராஜ்யத்தை மறுத்துட்டு காட்டிற்கு எழுந்துட்டார். அப்படிப்பட்ட அந்த சமயத்துல நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா பாதுகாதேவி, இந்த பட்டத்தை ஒப்புக்கொண்டு ஒரு குறையும் இல்லாமல் ராஜ்யத்தை காப்பாற்றினீர்கள். இதுல என்ன சூக்ஷ்மமான கருத்து தெரிகிறது அப்படின்னாக்கா, பெருமாள் ஒருவனை கைவிட்டாலும் நல்ல ஆச்சாரியர்கள் கைவிடுவதில்லை அப்படிங்கிறது பிரத்யக்ஷமா தெரியுது. அந்நாட்டு மக்களை, அயோத்தியா நாட்டு மக்களை ராமர் கைவிட்டார், ஆனா ராமருடைய பாதுகைகள் கைவிடல. எம்பெருமான் கைவிட்டாலும் நல்ல ஆச்சாரியர்கள் கைவிட மாட்டார்கள் அப்படிங்கிறத இங்க சூக்ஷ்மமான கருத்து. பாதுகே ரகுபதௌ எதிர்ச்சையா பிரஸ்திதே வனவிகார கௌதுகாத். ராமன் என்ன பண்ணா, திடீர்னு காட்டிற்கு எடுத்துட்டார். அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சமயத்துல இந்த அயோத்தியா நாட்டு மக்களை யாரு காப்பாத்துறது அப்படிங்கிற ஒரு நிலையான ஏற்பட்டது இல்லையா? அப்போ பாதுகாதேவி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா இதை ஒத்துண்டு, அது மாத்திரமில்ல ஒரு குறையும் இல்லாம ராஜ்யத்தை காப்பாற்றினீர்கள். ஆதிராஜ்யம் அதிகம்யதே யுவாம் அக்ஷதம் வசுமதீம். குறை இருந்ததுனாக்கா ஒரு குறையுமே கிடையாது. அப்பேற்பட்ட குறையில்லாத அந்த ராஜ்யத்தை நீங்கள் காப்பாற்றினீர்கள். இதுல சூக்ஷ்மமான கருத்து என்ன சொல்ல வர, பெருமாள் ஒருவனை கைவிட்டாலும் நல்ல ஆச்சாரியர்கள் கைவிடுவதில்லை. அப்ப நம்ம அந்த ஆச்சாரிய சம்பந்தத்தை கெட்டிமா புடிச்சுக்கணும். அதான் காண்பிக்கிறார். நம்ம இந்த பாதுகா சகஸ்ரத்துடைய கிரந்தம் வாசிக்க ஆரம்பிச்சதுலே அதை ஆரம்பிச்சு நமக்கு ஒரு விஷயத்த சுவாமி என்னன்னா திருடமா சொல்லிட்டே வர்றார். ஆச்சாரிய சம்பந்தமானது இருந்துருத்துனா நமக்கு சகல விதமான விஷயங்களும் கிடைச்சிரும். எம்பெருமானே கைவிட்டாலும் நல்ல ஆச்சாரியர்கள் கைவிடுவதில்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரத்தோட காண்பிச்சு கொடுத்துன்னு வர்றார் இந்த கிரந்தத்துல. பாதுகே ரகுபதௌ எதிர்ச்சயா பிரஸ்திதே வனவிகார கௌதுகாத் ஆதிராஜ்யம் அதிகம்யதே யுவாம் அக்ஷதம் வசுமதிம் அரக்ஷதம் அப்படிங்கிறது இந்த நூற்றி எழுபத்தி மூன்றாவது ஸ்லோகை. பாதுகே ஏ பாதுகையே, ரகுபதௌ ஸ்ரீ ராமனானவர் என்ன பண்றாருனாக்கா எதிர்ச்சையா ஒருவருக்கும் என்ன பண்றார் யோசனையே இல்லாமல் தெய்வ சங்கல்பத்தினாலே வன வனன காட்டில் விகார சஞ்சரிப்பதிலே கௌதுகாத் சந்தோஷத்தினாலே பிரஸ்திதே சதி பிரயாணம் புறப்பட்ட போது தே என்ன பிரசித்தர்களான யுவாம் நீங்கள் ஆதிராஜ்யம் அந்த பட்டத்தை அதிகம்ய அடைந்து வசுமதி இந்த பூமியை அந்த அயோத்தியா பட்டணத்தை அக்ஷதம் அக்ஷதம் ஒரு குறையுமே இல்லாமல் அரக்ஷதம் காப்பாற்றினீர்கள் அப்படிங்கிற மாதிரி இங்கே காண்பிச்சு கொடுக்கிறார். பாதுகே ரகுபதௌ எதிர்ச்சையா பிரஸ்திதே வனவிகார கௌத்துகாத் ஆதிராஜ்யம் அதிகம்யதே யுவாம் அக்ஷதம் வசுமதீம் அரக்ஷதம் அப்படிங்கிறது நூற்றி எழுபத்தி மூன்றாவது ஸ்லோகம். இப்படியாக இன்றைய தினத்தை நாம மூன்று ஸ்லோகங்களை பார்த்து தெரிஞ்சிட்டோம். என்ன ஸ்லோகம்? ஸ்லோகம் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒன்னு, நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி மூணு. மகீக்ஷிதாம் ராகவ பாதரக்ஷே பத்ராசனஸ்தாம் பவதீம் ஸ்பிருஷந்தஹ பூர்வம் ததாத்வே நியதேபி பூயः கல்யாணதாம் ஆனசிரே கிரீட்டாः அனிச்சதः பாண்டர மாதபத்ரம் பித்ரா விதீர்ணம் மணிபாதரக்ஷே ஆசீத்வதர்த்தம் விதிருத்தேன தேன சாயா சமக்ரா பரதஸ்ய மௌலௌ பாதுகே ரகுபதௌ எதிர்ச்சயா பிரஸ்திதே வனவிகார கௌதுகாத் ஆதிராஜ்யம் அதிகம்யதே யுவாம் அக்ஷதம் வசுமதீம் அரக்ஷதம் அப்படிங்கிற மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம பார்த்து தெரிஞ்சிட்டோம். அடுத்த மூன்று ஸ்லோகங்களோட அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தாசன் கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
धन्यवादाः स्वामी.
धन्यवादाः स्वामी.
धन्योऽस्मि स्वामी.
धन्यवादाः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादाः स्वामिन्।
धन्योस्मि स्वामी.